நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நாலா உடையதா நாடு நாடாளுமன்றத்தில் கதறனாரு மோடி. எப்படி கதறினார் தெரியுமா? தயவு செய்து நாட்டை உடைச்சிடாதீங்கப்பா, மதத்தால் மக்களை பிரிச்சிடாதீங்கப்பா அப்படின்னு கதறி இருக்கின்றார். என்ன விஷயம் நடந்தது என்பதை பற்றி ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் ஒரு ஃபார்முலா இருக்குதுங்க. நல்லா கூர்ந்து கவனிச்சிங்களா நீங்கள்? பிரிப்பு, இறப்பு, இந்த இரண்டு இருந்தால் காங்கிரஸ் ஆனது ஆட்சியை பிடிக்கும். இல்லைன்னு வச்சிங்களேன், அது ஆட்சி பிடிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. என்றைக்குமே சரி, நாங்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்கிறோம், இந்த ஆட்சியினால் நாடு முன்னேறிக்கிறது, நாட்டு மக்கள் முன்னேறிக்கிறது, இப்படி சொல்லி காங்கிரஸ் ஆனது ஆட்சிக்கு வராதுங்க. இப்போ வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் 5 ஆண்டு கால ஆட்சி முடிந்த பிறகு வாஜ்பாய் அவர்கள் டிவியில் ஒரு விளம்பரம் கொடுத்தார். ஒளிர்கிறது இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தங்க நாற்கரை சாலை போட்டிருக்கோம் பாருங்க, இந்தியாவை 4 மூலையை இணைச்சிருக்கோம் பாருங்க, நாடு வளர்ச்சியடைஞ்சிருக்கிறது அப்படின்னு ஒரு விளம்பரம் பண்ணாங்க. ஆனால் காங்கிரஸ் 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு விட்ட பிறகு நாட்டு வளர்ச்சியை பற்றி பேசியிருக்கிறதா? அதை பற்றியெல்லாம் விளம்பரம் பண்ணாது. காங்கிரஸ் கடந்த காலங்களில் நாடு சுதந்திரம் அடைந்து இந்தியா பாகிஸ்தான் என்று பிரிந்த பிறகு நேரு அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார். நேரு இறந்த பிறகு நம்ம இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக வருகின்றார். பிறகு இந்திரா காந்தி இறந்த பிறகு ராஜீவ்காந்தி அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார். பிறகு ராஜீவ்காந்தி இறந்த பிறகு மன்மோகன் சிங், சோனியா அவர்களும் இந்தியாவை ஆட்சி ஆள்றாங்க. ஆக மொத்தத்தில் இந்திரா காந்தி பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷை பிரித்தா ஆட்சிக்கு வருவாங்க, இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சா நேரு ஆட்சிக்கு வருவாங்க, மாநிலங்கள் 10ஆ பிரிஞ்சா மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும். ஆக மொத்தத்தில் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டாலும் சரி, சாதனையை சொல்லி ஆட்சி நிர்வாகத்தினுடைய ஆளுமையை சொல்லி ஆட்சிக்கு வந்ததாக சரித்திரம் கிடையாது. ஒன்று பிரியணும், இல்லைன்னா இறக்கணும். இந்த பிரிப்பும் இறப்பும் காங்கிரஸ் ஆட்சியை காப்பாற்றி வச்சிருக்குது. மீண்டும் மீண்டும் ஒரு குடும்பத்திலிருந்து ஆட்சியாளர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த நிலை இந்த 10 ஆண்டு காலம் காங்கிரஸுக்கு கிடைக்கவே இல்லை அந்த வாய்ப்பு. அதனால் இப்போதைக்கு நாட்டை எப்படியாவது பிரிக்க முடியுமா என்று சிந்தித்திருக்கிறது. அந்த சிந்தனையில் உதித்தது தான் தென்னிந்திய பொருளாதார மன்றம். அது என்னப்பா தென்னிந்திய பொருளாதார மன்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி புரிந்து கொள்வதற்கு ஒரு சிறு விளக்கம் அளிக்க வேண்டியது இருக்குதுங்க. இந்துக்களிடத்தில் இருந்து உரிமைகளை பெற முடியாது, எங்களுக்கு நாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் ஆங்கிலேயனை ஓட்டுவதற்கு, பிறகு இந்துக்களிடம் உரிமை பெறுவதற்கு, கடைசியில் நாடு பிரிவதற்கு ஒரு இஸ்லாமிய அமைப்பானது உதவிச்சு. அதே மாதிரி தான் இன்னைக்கு தென்னிந்திய பொருளாதார மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவிலிருந்து ஒரு குரலானது எழுந்திருக்கிறது. பசவராஜ் ராயரெட்டி இவர் சீதாராமையா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ஆலோசகராக இருக்கிறாருங்க. அவர் ஒரு கருத்தை முன் வச்சுக்கிறாரு. எப்போதுமே மத்திய அரசாங்கமானது தென்னிந்தியாவை வஞ்சிக்கிறது, மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகிறது. இந்த கருத்தை நேற்று பார்லிமெண்ட்லேயே நம்ம திருச்சி சிவா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 1 ரூபாய் வரியை மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்தா 29 பைசா தான் தமிழகத்துக்கு வருது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரியை அள்ளி கொடுக்கிறது அதிகமாக மத்திய அரசாங்கத்துக்கு, அவையெல்லாம் வட மாநிலங்களுக்கு போது, எங்களுக்கு கொடுப்பது கிடையாது, மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகிறது. நிதிக்குழு என்ன பரிந்துரைக்கிறதோ அந்த பரிந்துரையை விட தமிழகத்துக்கு கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு படி மேலே போய் சொல்லிட்டாரு. நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிதி கமிஷனானது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போதுங்க, நேரடியாக பார்வையிடுறாங்க, பிறகு உங்களுடன் ஆலோசிக்கிறாங்க, ஆலோசித்து விட்டு மத்திய அரசாங்கத்துக்கு வந்து ஆலோசனையை வழங்குறாங்க. அப்படி மத்திய மாநில அரசாங்கம் கிட்ட நிதிக்குழு ஆலோசனை கேட்டுவிட்ட பிறகுதான் எவ்வளோ நிதி தரலாம் என்று முடிவு எடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நாங்கள் நிதியை கொடுக்குறோங்க. ஆனாலும் இங்கே அரசியல் செய்வதற்காக ஒவ்வொரு மாநிலத்தையும், குறிப்பாக தென் மாநிலத்தை மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது என்று சொல்லி இங்கே பழிய தூக்கி போடுறாங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கம் அளித்த பிறகும் நம்முடைய திருச்சி சிவா அவர்கள் என்ன சொல்றாரு, நிதிக்குழு பரிந்துரையை விட குறைவாகத்தான் கொடுக்குறாங்க. முதல்ல 3.35 இருந்தது, பிறகு 3.1 மாற்றினாங்க, பிறகு 2.26 குறைச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக மாநிலங்களுக்கு மத்திய அரசாங்கம் தருகின்ற நிதியை குறைச்சிக்கிட்டே வருது. இப்படி வஞ்சித்தா அந்த மக்களை எப்படி காப்பாற்றுறது என்று பார்லிமெண்ட்ல திருச்சி சிவா அவர்கள் நேரடியாக பேசி போட்டார். ஒரு படி மேலே போய் இந்த பசவராஜ் ராயரெட்டி அவர்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தென்னிந்தியாவில் இருக்கிற எல்லா அரசாங்கங்களும் ஒன்று சேர்ந்து பொருளாதார மன்றம் என்று உருவாக்குவோம்பா, இதை இந்திய கூட்டாட்சி தத்துவத்துக்கு உட்பட்டு உருவாக்குவோம்பா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இதை உருவாக்குவோம்பா. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வரிகளை வாரி கொடுக்குதுப்பா மத்திய அரசாங்கத்துக்கு. அந்த வரியை என் மக்கள் ஏன் கொடுக்குறாங்க? அவசரத்துக்கும் அத்தியாவசிய தேவைக்கும் அந்த வரி எங்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக தான் வாரி கொடுக்குறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக வந்து மத்திய அரசாங்கம் கர்நாடகாவை வஞ்சிக்கிறது. இதுவரைக்கும் 45,000 கோடி அளவுக்கு எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இனிமேலும் மத்திய அரசாங்கத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தென் மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து நிதி பகிர்வை பெறுவதற்காக தென்னிந்திய பொருளாதார மன்றத்தை உருவாக்குவோம், எக்கனாமிக் அலையன்ஸை உருவாக்குவோம் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. தென்னிந்தியா தனி நாடு ஆகுவதற்கான ஒரு முக்கிய தொடக்கமாக இது இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஏன்னா கர்நாடகாவிலிருந்து பொருளாதார மன்றம் உருவாக்கணும்னு இன்னைக்கு உருவெடுத்துக்கிறாங்க தெரியுமா? இதற்கு முன்பாக DK சிவகுமாருடைய தம்பி DK Suresh அவர்கள் பேசின விஷயத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம். என்ன பேசியிருந்தாரு? நிதி வஞ்சனை மத்திய அரசாங்கம் செய்கிறது, தென்னிந்தியா தனிநாடு கேட்கின்ற நிலைக்கு தள்ளி போடாதீங்க, அதனால் நிதியை ஒழுங்காக கொடுங்க, அப்படி கொடுக்கலனா தனிநாடு வாங்குவதை தவிர வேற வழியே இல்லை என்று பேசினார். இதுக்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து கர்நாடகாவில் எந்த ஒரு எதிர்ப்பும் வரல. தொடர்ச்சியாக வஞ்சனை செய்கின்ற போது எங்களுடைய உரிமையை பெறுவதற்காக இப்படி அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. ஆனால் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மட்டும்தான் இந்த கருத்து காங்கிரஸ் கட்சியுடைய கருத்து கிடையாது, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னார். ஆனாலும் ராகுல் காந்தி என்னையா இது, பாரத் ஜோடோ யாத்திரை போகிறோம் அப்படின்னா ஒற்றுமை யாத்திரைன்னு அர்த்தம். நம்ம தெற்குலேருந்து வடக்க போனோம், இப்போ கிழக்குலேருந்து மேற்க போகிறோம், பாரத் ஜோடோ யாத்திரை 2.0 என்று இப்படி நாட்டை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக போயிட்டு இருக்க இந்த தருணத்தில் நம்ம கட்சியிலிருந்தே வந்து தனிநாடு கேட்க வேண்டிய நிலை வரும் என்று சொல்கிறாங்கன்னா இதை கண்டிக்கணுமா இல்லையா? கட்சி விட்டு தூக்கணுமா இல்லையா? ஆனால் மல்லிகார்ஜுன கார்கே மட்டும் இது காங்கிரஸ் குரல் கிடையாது, நாடு பிரிவினைக்கு என்றைக்கும் நாங்கள் வழிவகுக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று ஒத்த வார்த்தை சொல்லிவிட்டு அவரை கட்சி விட்டு நீக்கலை, கண்டிக்கவும் இல்லைங்க. அதனுடைய அடுத்த வடிவமாகத்தான் தென்னிந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில அரசாங்கம் ஒன்று சேர்ந்து பொருளாதார மன்றத்தை உருவாக்கி இருக்காங்களாம். நாட்டை நாளா பிரிப்பதற்காக இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா நிதி வரல என்ற ஒரு விஷயத்தை வைத்து நாடகம் ஆடுகிறது காங்கிரஸ். அது என்ன ஐயா, கர்நாடகாவில் பாஜக ஆளுகின்ற போது மட்டும் நிதி கொடுக்கல என்று எந்த குரலும் எழலை, வஞ்சிக்கிறாங்க என்று சொல்லலை. அதுலேயும் நாடாளுமன்ற தேர்தலோ அல்லது சட்டமன்ற தேர்தலோ வருகின்ற போது மட்டும் ஐயோ மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது என்று சொல்கிறாங்க. அதற்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிதியை பற்றிய பேசுவது கிடையாது. இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பிரிப்பு இறப்பு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி கட்டில் அவங்க பிடிப்பதற்கான வழியாக இருக்கிறது. இப்போ கர்நாடகா மக்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியுது. ஏன்னா கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றவில்லை. மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் பாஜக தான் வெற்றி பெறும் போல தெரியுது. அதனால் மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது, தொடர்ச்சியாக பணம் தரலனா தனிநாடு கேட்போம் என்று சொல்லி அந்த மாநில மக்களுடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்று காங்கிரஸ் நினைச்சிருச்சு. அதனால் DK Suresh அவர்களை வச்சு பேசிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு மாநில அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் புறக்கணிக்குது என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற மக்கள் என்ன நினைப்பாங்க? ஓஹோ, இவங்கெல்லாம் நல்லவங்க தான் போகுது, மத்திய அரசாங்கம் தான் மற்ற வஞ்சிக்குது அப்படின்னு நினச்சி களத்தில் இறங்குவாங்களா இல்லையா? பிரிவினை கொள்கைக்கு வலி ஊட்டுவாங்களா இல்லையா? ஒரு பக்கம் வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை நாங்கள் தனி நாடாக கொடுத்துருங்கன்னு கேட்டிருக்காங்க. காஷ்மீர் பக்கத்தில் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தனி நாடே தான், 370 ஏன் நீக்கினீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ பொருளாதார மண்டலம் என்று சொல்லிவிட்டு தென்பகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா தனிநாடு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. மொத்தத்தில் மத்தியில் இருப்பது மட்டும் வட இந்தியா என்று சொல்லிவிட்டு அது ஒரு பகுதி, வடகிழக்கு ஒரு பகுதி, காஷ்மீர் பக்கம் ஒரு பகுதி, தென்னிந்தியா ஒரு பகுதி என்று நாடு நாளாக உடைவதற்கு, நாசமாக போவதற்கு காங்கிரஸ் ஊக்குவிக்குது. ஆனால் பார்லிமெண்ட்டில் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் கையெடுத்து கும்பிட்டு உங்களுடைய தேர்தல் வெற்றிக்காக நாட்டை உடைச்சிடாதீங்க, ஏற்கனவே உங்கள் ஆட்சியில் பல முறை உடைஞ்சு போயிருக்கிறது அப்படின்னு கெஞ்சிட்டாருங்க. அதனையும் அடுத்து மக்களை மதத்தால் பிரிக்காதீங்க, வாக்கு வாங்கணும் என்பதற்காக உங்கள் வாழ்நாள் முழுவதும் மக்களை மதத்தால் பிரித்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து உங்களை இன்னும் உயரத்துக்கு கொண்டு போவார், மக்கள் தான் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள், அந்த மக்கள் உங்களை இன்னும் உயரத்துக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொன்னாருங்க. காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு ஒரே குஷி, பரவாயில்லையே காங்கிரஸ் வந்து உயரத்துக்கு போகுமா, எங்களுக்கே நம்பிக்கை இல்லை, மோடியே சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது தான் சொல்கிறாரு, இன்னைக்கு எம்பிக்களாக பார்லிமெண்ட்டில் உட்காந்துருக்கிறீங்க, அடுத்த தேர்தலில் பார்வையாளர் மன்றத்தில் உட்காந்துருப்பீங்க, அங்கிருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க என்ன பார்லிமெண்ட்டில் பேசுகிறாங்கன்னு சொல்லிவிட்டு. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய செயல்பாடு இருக்குது. ஏன்னா ஒரே குடும்பத்தை மட்டுமே முன்னிறுத்துறீங்க, நாட்டு மக்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு அத்து போச்சு. நாட்டு மக்கள் என்ன திறமையுடன் இருக்கிறாங்களோ அந்த திறமை மீது உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. நேரு அவர்களாக இருந்தாலும் சரி, இந்திரா காந்தி அவர்களாக இருந்தாலும் சரி, நாட்டு மக்களை குறைத்தே தான் மதிப்பிட்டாங்க, அவமதித்தாங்க. அதுலேயும் நேரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியர்களை ஜப்பான் மாதிரி, அதே மாதிரி அமெரிக்கா, சீனா, ஐரோப்பா இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள்லாம் உழைக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி உழைக்க மாட்டாங்க, நம்ம நாட்டு மக்கள் சோம்பேறிகள் அப்படின்னு நேரு சொன்னார். அதுலேயும் ஆகஸ்ட் 15 செங்கோட்டையில் கொடியேற்றி விட்டு பேசினாராம். அதே மாதிரி தான் இந்திரா காந்தி அவர்களும் கொடியேற்றி விட்டு ஆகஸ்ட் 15 பேசினாங்களா. ஒரு சின்ன விஷயம் வந்தால் போதும், அந்த சந்தோஷமே போதும்னு நிறுத்துறீங்க. ஏதாவது பிரச்சனை வந்தால் அப்படியே உடஞ்சி போயிடுறீங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது மன தைரியம் இல்லாத இந்தியர்களாக இருக்கிறீங்க. நம்ம நாடு மன தைரியம் இல்லாத மக்களை பெற்றிருப்பதனால தோல்வி அடைந்து போய்விட்டதோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. இன்றைக்கு நாடு உங்களுடைய செயல்பாடுகளாலும் உழைக்கக்கூடிய எண்ணம் இல்லாத காரணத்தாலும் நாடு தோல்வி அடைந்த மாதிரி தான் தெரியுது என்று சொல்லிட்டு மக்களை நேரும் இந்திரா காந்தி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா குறைத்து மதிப்பிட்டார்கள். ஆனால் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் உயர்ந்தவர்களாக கருதினார்கள். அதனால தான் இன்றைக்கு காங்கிரஸ் ஆனது தேய்ந்து கொண்டு வருகிறது. ஆனால் காங்கிரஸ் தேவையை பற்றி நமக்கு கவலை கிடையாதுங்க. ஆனால் சோம்பேறித்தனமாக இருப்பதனால தான் கூட்டணி கூட வலுப்பெறலைங்க. அதாவது இவங்க ஆமை வேகத்தில் நகர்ந்ததன் காரணமாக மம்தா பானர்ஜி பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஏயா 10 ஆண்டு காலம் நாங்கள் ஆட்சி ஆண்டோம். 10 ஆண்டு காலம் என்பது என்ன சின்ன காலமா? இந்த 10 ஆண்டு காலத்தில் காங்கிரஸ் கட்சியை வந்து வலுப்படுத்த வேண்டும் என்றால் இளைஞர்களுக்கும் புதியவர்களுக்கும் ஒரு குடும்பத்தில் இல்லாதவர்களுக்கும் வாய்ப்பளிச்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சியில் கார்கே அவர்களை பொறுத்த வரைக்கும் மாநிலங்களவைக்கு ஓடிட்டாரு. அதிரஞ்சன் சௌத்ரி அவர்களை வந்து முன்னிறுத்தவே இல்லை. இப்படி ராகுலையே முன்னிறுத்தி முன்னிறுத்தி மற்றவர்களெல்லாம் முட்டாளாக்கி மக்களையும் முட்டாளாக்கி மக்கள் மீதும் நம்பிக்கை இல்லாமல் தொடர் தோல்வி அடைஞ்சு கொண்டே வரீங்க. இனி காங்கிரஸ் இந்தியாவில் இருக்காது.
அடுத்த 10 ஆண்டு காலம் வந்து பெரிய முடிவுகள் எடுப்பதற்காக அடுத்த ஆட்சியை நாங்கள் கைப்பற்றுவோம். எங்கள் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் 400 எம்பிகளுக்கு மேலாக வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்போம். அதுலேயும் பாஜக மட்டுமே 370 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும் அப்படின்னும் இன்னைக்கு 10 ஆண்டு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிறைய சாதனைகள் செய்திருக்கிறது. அந்த சாதனைகள்லாம் காங்கிரஸ் செய்ய வேண்டும் என்றால் 100 ஆண்டு காலம் பிடிச்சிருக்கும், இல்லை 3 தலைமுறை ஆயிருக்கும். ஆனால் நாங்கள் நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய விஷயத்தெல்லாம் செஞ்சிருக்கிறோம். நாங்கள் என்னென்ன இலக்கு வச்சுமோ அந்த இலக்கெல்லாம் முடிச்சிருக்கோம் என்று சொல்லிட்டு 370, ராமர் கோயில் கட்டுறது, முத்தலாக்கு சட்டம், CAA இவற்றையெல்லாம் சொன்னோம், முடிச்சிருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்தது மிகப்பெரிய விஷயங்களை செய்ய போகிறோம். அதே மாதிரி 2028 இந்தியா மிகப்பெரிய பொருளாதார நாடாக மூன்றாவது இடத்துல இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோல் பற்றியும் நம்ம மோடி அவர்கள் பேசியிருக்கிறாரு. பெண்களை மையப்படுத்தி தான் பாஜக ஆட்சி இனி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம் என்பதை பற்றியும், இந்த கேஸ் சிலிண்டர் கொடுத்ததா இருந்தாலும் சரி, அதே முத்தலாக்கு சட்டமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி முத்ரா கடனாக இருந்தாலும் சரி, சாலையோர கடைகளுக்கு கடனுதவி வழங்கினதாக இருந்தாலும் சரி, காங்கிரீட் வீடாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி குழாவில் குடிநீராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்தியா முழுவதும் கிராமங்கள் தோறும் மின்சாரத்தை கொண்டு போய் சேர்த்ததாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இதெல்லாம் செய்வதற்கு எவ்வளோ ஆண்டுகள் எடுத்திருக்கோம், நாங்கள் எவ்வளோ ஆண்டுகள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடியை பொறுத்த வரைக்கும் 1 மணி நேரம் 33 நிமிடங்கள் பேசியிருக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகின்ற இந்த தருணத்தில் நிதியை ஒழுங்காக கொடுக்கலன்னு சொல்லிவிட்டு 7ஆம் தேதி டெல்லியில் போராட்டம் பண்ண போகிறாங்களாம். திமுக 8ஆம் தேதி போராட்டம் பண்ண போதான். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் 10, 11ஆம் தேதி போராட்டம் நடத்த போகிறாங்களாம், நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு. ஸோ ஒட்டுமொத்தமாக இவனுடைய உள்நோக்கம் என்னவென்று கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நாடு நான்காக உடைவதற்கான கருத்தியலை கொண்டுகிட்டு போகிறாங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகளை சொல்கிறாரு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமலாக்கத்துறை செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, ஒட்டுமொத்த ஊழல்வாதிகிட்ட இருந்து 5000 கோடிகள் தான் கைப்பற்றினார்கள். ஆனால் பிஜேபி ஆட்சி காலத்தில் 1 லட்சம் கோடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல்வாதிகள்கிட்ட இருந்து அமலாக்கத்துறை வந்து அள்ளிக்கிட்டு வந்திருக்கிறது. அமலாக்கத்துறை போனால் சில பேர் கதறான், அழுகுறான். ஆனால் அவங்ககிட்ட இருந்து கோடி கோடியாக பணம் அள்ளுறோமே, அப்போ அமலாக்கத்துறையானது ஒருத்தரை போய் அணுகுகின்ற போது தப்பாக போய் அணுகிடுச்சா? சரியா தானே அமலாக்கத்துறையானது போய் அணுகுகிறது. ஊழல்வாதிகிட்ட அமலாக்கத்துறை பணம் எடுக்கலைன்னா தப்பா ஏவிட்டாங்க அமலாக்கத்துறைன்னு சொல்லலாம். ஆனால் அமலாக்கத்துறை போனால் கட்டுக்கட்டாக பணம் எடுத்துக்கிட்டு வருதே, அப்போ அந்த ஊழல்வாதிகளை நீதியின் முன்பாக நீதிமன்றத்தில் நிறுத்தத்து கிடையாதா? இப்படியெல்லாம் பேசுகின்ற நம்ம மோடி அவர்கள் இந்த நிதியை அடிப்படையாக வச்சு நாட்டை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு?
ஸோ கடந்த காலங்கள் நிதி, நாம கொடுத்த நிதி என்பதை பற்றி விலக்கி சொல்லணுமா இல்லையா? ஏற்கனவே சிஏஏ முன்னிறுத்தி என்னங்க இஸ்லாமியர்களுக்கு அநீதி இழைத்து விட்டீர்கள், சிஏஏ சட்டத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடம் இருக்கிறதா அப்படின்னு ஏதோ இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து போல சித்தரிக்கின்றார்கள். பல இஸ்லாமிய நாடுகள் இருந்து இந்தியாவில் வந்து குடியேறினா அந்த இஸ்லாமியர்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்கலன்னு போராடுகின்றார்கள். அதன் மூலமாக இஸ்லாமியர்களை தன் பக்கம் இழுக்கின்றார்கள். எப்பொழுதும் சிறுபான்மையர் பாசம் காட்டி இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கல. ரெண்டாவது, முத்தலாக்கு சட்டத்தை கொண்டு வந்து பெண்ணுரிமையை காப்பாத்திட்டேன்னு சொல்றீங்க. ஆனால் கைம்பெண் மறுவாழ்வு திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி நீண்ட நாளாக போராடுறோம், அதை ஏன் கொண்டு வரல அப்படின்னு பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியினை பிரித்து வாக்கா மாற்ற பார்க்குறாங்க. இப்படி பார்ட் பை பார்ட்டா இந்தியாவை மட்டும் பிரிக்காம மக்களையும் பிரிக்கின்ற இந்த நயவஞ்சகத்தனத்துக்கு இந்த மோடி என்ன பதிலடி கொடுக்க போறாருன்னு தெரியலிங்க. அவர் கொண்டு வந்த திட்டங்களை அடுக்குனாரு. காங்கிரஸ் என்ன தப்பு பண்ணுதுன்னு சொல்லிட்டு அடுக்குனாரு. ஆனால் காங்கிரசுடன் கைகோர்த்து கொண்டு இன்னைக்கு நாட்டை பிரிக்கணும்னு நினைக்கிறவங்க மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாருன்றது தான் நமக்கு தெரியல. அதாவது என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்லைங்க, ஊழல் செய்யறோம்னா விடவே மாட்டேன் என்று கஞ்சிருக்கின்ற மோடி அவர்கள் நாட்டை பிரிப்போம், நிதி சரி கிடையாது என்று சொல்றவங்க கிட்ட மட்டும் கையெடுத்து கும்பிட்டு நாட்டை பிரிச்சிடாதீங்கப்பா, ஓட்டுக்காக மக்களை மதத்தால் பிரிச்சிடாதீங்கப்பா, ஏன் கெஞ்சிற, நாடு பிரிய வேண்டும் என்று மோடியை நினைக்கிறாரா? அதனால தான் பிரிவினை சக்தியாக இருக்கக்கூடிய DK Suresh அவர்களை இன்னும் உள்ள தூக்கி போடலையா? இந்த தருணத்தில் DK Suresh அவர்களை தூக்கி போட்டால் பரிதாபம் வந்துடும் மக்களுக்கு, அவர் சொன்னது சரின்னு மக்கள் நம்பிடுவாங்க, அதனால கை வைக்காம இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் பெரிய முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு மோடி சொல்லியிருக்கிறாரு. அந்த முடிவில் மிக முக்கியமானதாக இருக்க வேண்டியது நாட்டை பிரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு இந்த நாடாளுமன்றத்தில் மட்டும் இல்லை, இந்த நாட்டில் மட்டும் இல்லை, எங்கேயுமே இடம் கிடையாது என்று ஒட்டுமொத்தமாக அழிக்கணும். இதே ஒரு இஸ்லாமிய அமைப்பு வந்து ஐயோயோ எங்களுக்கு உரிமை போயிடுச்சு, எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்று கேட்க ஆரம்பிச்சா இந்நேரம் இராணுவ களத்தில் இறங்கியிருக்காது, அவங்கள நாசமாக்கியிருக்க மாட்டீங்க, கைது பண்ணியிருக்க மாட்டீங்க. அது என்ன அது காங்கிரஸ் கட்சியில் இருந்து ஒரு பிரிவினை குரல் வந்தால் மட்டும் கம்முன்னு இருக்கிறீங்க. அதாவது சீமான் தான் சொல்லுவார், காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் சித்தாந்த அடிப்படையில் என்ன கொள்கை மாற்றம் இருக்குது? காங்கிரஸ் ஒவ்வொரு திட்டமாக பெத்து போடுது, காங்கிரஸ் குழந்தைகளை வளர்க்கின்றது பாஜக. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் ஒன்றுன்னு சொன்னாங்க. அதனால தான் நாட்டை நிதியின் அடிப்படையில் பிரிக்கணும் என்று கூக்குரல் இடுகின்ற காங்கிரஸ் கட்சிக்காரனை கம்முன்னு கையெடுத்து கும்பிட்டு நாட்டை பிரிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் கதறுகின்றார் மோடி.
காங்கிரஸ் விமர்சிக்கிற, காங்கிரஸ் இனி இருக்காது என்று சொல்லுகின்ற நம்ம மோடி அவர்கள் இந்த மாதிரி பேசுறவனையும் ஆரம்ப காலகட்டத்திலே வாக்கரசு எல்லாம் தாண்டி முட்டி முட்டி தட்டி உள்ள தூக்கி போடணும். எங்கே பிரிவினை குரல் ஆரம்ப காலகட்டத்தில் எழுகிறதோ அடியோட மண்ணோடு மண்ணாக மாய்க்கணும். இந்த நாடாளுமன்றம் முடிகின்ற இந்த தருணத்தில் இந்த சூளுரையை எடுத்திருந்தான்னு வச்சுங்களேன், நாட்டை எவன் பிரிவினை எண்ணத்தோடு பார்க்குறானோ அவனை நாசம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா பயம் வந்திருக்கிறோம். ஆனால் அதை பற்றி பேசாமல் கெஞ்சிறாரு, நாட்டை பிரிச்சிடாதீங்கப்பா, ஏற்கனவே பல முறை உங்கள் ஆட்சியில் நாடு பிரிஞ்சிக்குதுப்பா அப்படின்னு கெஞ்சிறாரு மோடி. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? சரி நண்பர்களே, நாடு நாலா பிரிஞ்சா என்ன, நாசமாக போனா என்ன, நம்ம ஆட்சிக்கு வந்தால் போதும்னு நினைக்கிற மக்களுக்கு என்ன பாடத்தை நீங்கள் புகட்ட போகிறீங்க? நன்றி நண்பர்களே.